எல்லாருமே அரசியலை பற்றி பேசணும். அரசியலை பற்றி எப்படி பேசணும்னா, பணம் வாங்கிட்டு ஓட்டு போடக்கூடாது அப்படின்னு மொட்டையாக விட்டுட்டு போயிடக்கூடாது இல்லையா? யார் பணம் கொடுக்குறாங்க, யார் பணம் கொடுக்கல, டிஎம்கேவா ஏடிஎம்கேவா நான் தமிழர் கட்சியான்னு தெளிவாக சொல்லணும் இல்லையா? அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும் இல்லையா? எல்லாருமே வந்து கடவுளை அடையணும். இயற்கையை யார் பார்த்துப்பா? கடவுளை அடையிற பாதையே போனா இயற்கை யார் பார்த்துப்பா? இயற்கைக்கு முக்கியத்துவமே கிடையாது இல்லை, இயற்கைக்கு முக்கியத்துவம் கிடையாது. எந்தில் தான் வீவர்ஸ் இல்லை. வீவர்ஸ் இருக்கிறவங்களாம் அரசியலை பற்றி பேசலாம் இல்லையா? அரசியலை பற்றி பேசலாம் இல்லையா? அரசியல் தான். அரசியல் ஒரு சாக்கடைன்னா இறங்கி சுத்தம் செய்யணும், சுத்தம் செய்யணும். அப்படியே மூடிக்கிட்டே போயிடக்கூடாது. எல்லாருமே வாயை மூடிக்கிட்டு நமக்கு என்னத்துக்கு வம்பு, நமக்கு என்னத்துக்கு வம்பு, நம்மளுக்கு வேணா பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு போனால் அதுக்கு பேர் ஞானமே கிடையாது. அதுக்கு பேர் ஞானமே கிடையாது. ஞான புரிதல் உள்ளவங்க தியானத்தை விட இயற்கைக்கும் அரசியலுக்கும் தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே மாதிரி ஞானி குருமித்ரே சிவம் அவர்கள் வந்து லீலை கேம் அதெல்லாம் வர சொல்லியிருக்கார். அதெல்லாம் எல்லாமே கேம் லீலைன்னா அரசியலும் ஒரு கேம், லீலையா பாருங்க, விளையாடுங்க. அரசியலும் ஒரு விளையாட்டு தானே, அதையும் வந்து நேர்மறை எண்ணத்தோட விளையாடுங்க, நல்லா இருக்கும். அரசியல் கேம் விளையாடுறது ஆக சிறந்தது இல்லையா? அப்படியே தியானத்திலே உக்காஞ்சிக்கிட்டு போயிடக்கூடாது இல்லையா? ஃபுல் டைமும் தியானத்திலே உக்காஞ்சிட்டா இயற்கை அழிஞ்சு போயிடும் இல்லையா? நம்ம சொல்லிட்டு மட்டும் போகக்கூடாது, கேட்கணும், உக்காந்து கேட்கணும். இந்த மாதிரி இந்த இந்த நபர்லாம் கொடுக்குறாங்கன்னா, பணம் கொடுக்குறாங்கன்னா தயவு செஞ்சு ஓட்டு போடாதீங்க. இயற்கை புரிதலோட எந்த அரசியல்வாதி சீமான் அவர்கள் பேசுறாருன்னா அவருக்கு தான் ஓட்டும் போடணும்னு அழுத்தம் திருத்தமா சொல்ல தேவையில்லையா? சொல்ல தேவையில்லையா? அதுதானே நல்ல ஒரு இறைத்தன்மையை உணர்ந்த மனிதருக்கு அழகு, அதுதானே அழகு. தியானம் முக்கியம், தியானம் முக்கியம், யாரும் முக்கியம் இல்லைன்னு சொல்லலை. தியானம் வந்து இறைத்தன்மையை உணரும் பொழுதும் தியானம் பண்ணும் பொழுதும் முதுகுக்கு பின்னாடி ஏறும், ஏதோ ஒன்று ஏறுற மாதிரி இருக்கும், குத்துற மாதிரி கூட இருக்கும், நிறைய உணர்வு வரும். தியானத்துல உட்காரும் பொழுது நீல நிற ஜோதியை கூட பார்க்கலாம். இதை வந்து கேட்குறவங்க நம்புவாங்க, ஒரு சில பேர் நம்ப மாட்டாங்க. ஆனா சத்தியமான உண்மைதான், உண்மைதான். பார்க்குறோம் இல்லையா? தெரியும், தெரியும். நீல நிற ஜோதியும் பார்க்கலாம், அது உள்ள இருக்கிற வெளிச்சத்தையும் பார்க்கலாம். அண்டம் விட்டு அண்டம் உக்காஞ்ச இடத்துலயே போயிட்டும் வரலாம். ரொம்ப நேரம் தியானத்துல இருந்தா உடம்பு ஃப்ரீஸ் ஆகும், ரத்த ஓட்டமும் நின்றுடும் இல்லையா? அந்த இடத்துல உச்சி இந்த இந்த வாசல் திறந்துடுச்சுன்னா அண்டம் விட்டு, அதாவது மேலே இருக்கிற எனர்ஜியை பத்தியும் வந்து உணர முடியும். அது எல்லாமே தெரியும். அதை விட அதை அந்த தியானம் பண்ணி நான் அதை பார்க்கறத விட, அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறத விட, அதெல்லாம் உண்மை, அழுத்தம் திருத்தமா சொல்றேன், அது எல்லாமே உண்மை. அதெல்லாம் விட இயற்கை தாய் ரொம்ப முக்கியம். நம்ம வந்து சுயநலமா தானே போறோம். நம்ம கர்மாவை கழிக்கணும்ட்டு உதவி செய்யறது எல்லாமே ஓகே, ஹாப்பி தான், எல்லாமே ஹாப்பி தான். நம்ம ஒரு நம்ம வந்து பிறப்பற்ற ஒரு நிலைக்கு போகணும்னு நினைக்கிறது வந்து ஆகச்சிறந்த மனிதநேயம். அது ஒரு விதத்துல சுயநலமும் கூட. இயற்கை தாயை அப்படியே விட்டுட்டு மரம் வெட்டினா என்ன, மலைகளை வந்து நொறுக்குனா என்ன, நமக்கு என்ன, காற்று நஞ்சானா நமக்கு என்ன, தண்ணி இல்லாம போனா நமக்கு என்ன, மரங்களெல்லாம் வெட்டி பச்சை போர்வையா போத்த வேண்டிய இந்த பூமியை பாலைவனமா, வறண்ட பாலைவனமா மாத்திட்டு போயிட்டோம். எல்லாரும் போட்டோம், அப்படியே போட்டோம், தியானம் பண்ணிக்கிட்டே போட்டோம். ஞான புரிதல் இருக்கிறவங்களுக்கே வந்து இயற்கை மேல அக்கறை இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? சீமான் என்கின்ற அந்த ஒற்றை நபர் மட்டும்தான் கத்திக்கின்னு இருக்கணும் எல்லாத்துக்குமே. என்னை பொறுத்தளவுக்கு ஆகச்சிறந்த ஞானி, ஆகச்சிறந்த இயற்கையாளன், ஆகச்சிறந்த ஞானி. அதே மாதிரி பிரபாகரன் அவர்கள் சுதந்திரம் வேணும்ட்டு, நம்ம வந்து சுதந்திரமா இருக்கணும்னு நினைக்கிறதும் ஒரு விதத்துல சுயநலம் தான். நம்மளும் சுதந்திரமா இருக்கணும், அதே மாதிரி சுத்தி இருக்கிறவங்களுக்கும் சுதந்திரமா வாழறது எப்படின்றத இயற்கை புரிதலோட அரசியல் புரிதலோட சொல்லித்தரணும். பயப்படக்கூடாது, பயப்படவே கூடாது. நமக்கு என்ன ப்ராப்ளம் வந்தா ஐயோ அதெல்லாம் நமக்கு வம்புன்னு நினைச்சா சுயநலம் தான். ஏன்னா மக்களை எல்லாரையும் தவிக்க விட்டு போற மாதிரி தான். மக்களுக்கும் அரசியல் புரிதலை ஞான புரிதலோட சேர்த்து சொல்லி தரணும் இல்லையா? அந்த ஞானம் வரணும் இல்லையா நமக்கு? ஞானி குருமித்ரே சிவம் அவர்களுக்கு இந்த வீடியோ சமர்ப்பணம், சமர்ப்பணம். ஏன்னா.